Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே பயங்கரமாக வருத்தத்தில் வந்து இருக்காங்க நம்ம பாக்கியா. அப்போ இனியா போகிறாங்க. இனியா கூடவே கோபியும் வராங்க. உடனே ஈஸ்வரி வந்து உன்னை இந்த வீட்டு பக்கமே வரக்கூடாதுன்னு சொன்ன இல்லை கோபி, எதுக்காகடா வந்தேன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அம்மா நான் ஒன்றும் இங்கே உறவாட வரல, என் பொண்ணு விட்டுட்டு போகலாம் தான் வந்தேன்னு சொல்கிறாங்க. உடனே ஈஸ்வரி, என்ன இனியா தப்புக்கு மேலே தப்பு நீ பண்ணிட்டே தான் இருப்பியா, உன் அப்பன் கூட உனக்கு என்ன சவுகாசன்றாங்க. இவ என் பொண்ணு, அவளுக்கு எங்க வர்றதுக்குனால உரிமை இருக்குமா, அதை நீங்க ஏன் கேக்குறீங்க? இங்க பாருங்க, காலேஜ் ஃபுல்லாக எல்லா விஷயமும் ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு. அதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் வந்து ஏதாவது ஒன்று பண்ணுங்க, அங்கே போயிட்டு பேசுங்க. நான் போயிட்டு அங்கே வார்டன் கிட்ட பேசினேன், அதே மாதிரி பிரின்சிபல் கிட்ட பேசினேன், அவங்க யாருமே சரியான ரெஸ்பான்ஸ் கொடுக்கல, அதனால நீங்கள் போயிட்டு பேசுங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ தானடா சொன்னேன், என்னுடைய பொண்ணை நான் எப்படி பார்த்துக்கணும்னு எனக்கு தெரியும், அப்படி இப்படின்னு வந்து ஓவரா சீனா போட்டியே ஏன் பார்த்துக்க வேண்டியதானேன்னு சொல்லிட்டு தாத்தா கேட்குறாங்க. எனக்கு எப்போ எப்படி பார்த்துக்கணும்னு எல்லாம் எனக்கு தெரியும்ப்பா, நீங்கள் எனக்காக சஜஷன் சொல்ல தேவையில்லை, நான் வந்து நான் பாக்கிய கிட்ட பேச வந்தேன்னு சொன்னதும் பாக்கிய வந்து இல்லை என்னால் முடியாது, அவ தப்பு பண்ணானா அந்த தப்புக்கான தண்டனையும் அவளே அனுபவிச்சுக்கிட்டுன்னு சொல்லிட்டு பாக்கிய சொல்றாங்க. இப்போ கோபி என்ன செய்ய போறாங்க? இனி அவ கோபி கூட்டிட்டு போயிடுவாங்களா? அப்படி இனியா போனா அங்க என்ன நடக்க போகுதுங்கிறத வர போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.